கிழக்கிலங்கையின் மிகவும் பிரசித்தி பெற்ற மட்டக்களப்பு உதயபுரம் அருள்மிகு ஸ்ரீ வடபத்திரகாளியம்மன் ஆலயத்தின் வருடாந்த திருச்சடங்கு கதவு திறத்தலுடன் ஆரம்பமானது. நேற்று மாலை பெரிய கல்லாறு சிவசுப்பிரமணியர் ஆலயத்திலிருந்து அம்பாள் எழுந்தருளச் செய்யப்பட்டு ஊர்வலமாக கொண்டு செல்லப்பட்டு திருக்கதவு திறக்கப்பட்டது. பெருமளவான அடியார்கள் கற்பூரச் சட்டி ஏந்தி வர பறைமேளங்கள் முழங்க அம்பாள் பண்பாட்டு விழுமியங்களுடன் கொண்டு செல்லும் நிகழ்வு சிறப்பாக நடைபெற்றன. இன்று மாலை பெரிய கல்லாறு ஸ்ரீ சிவசுப்பிரமணியர் ஆலயத்தில் வாழைக்காய் எழுந்தருளச் செய்யப்பட்டு தேவாதிகளுடன் ஊர்வலமாக ஆலயத்திற்கு கொண்டு செல்லும் நிகழ்வு இடம்பெற்றது. நாளை மாலை அம்பாளின் முத்துச்சப்புர பவனியும் ஊர்காவலும் நடைபெறவுள்ளதுடன் நாளை மறுதினம் செவ்வாய்க்கிழமை காலை மாபெரும் சக்தி மகா யாகம் நடைபெறவுள்ளது. அத்துடன் அன்றைய தினம் மாலை நோற்பு கட்டுதலும் கடற்குளிப்பு நிகழ்வும் நடைபெறவுள்ளது. புதன்கிழமை காலை அம்பாளின் முக்கியத்துவம் வாய்ந்த நிகழ்வான தீமிதிப்பு உற்சவம் நடைபெறவுள்ளதுடன் அதனைத் தொடர்ந்து சக்தி பூஜையும் நடைபெறவுள்ளமை குறிப்பிடத்தக்கது.